சாமி சரணம், சாமியே சரணமையப்பா. சில இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சபரிமலை சன்னிதானத்தில் இருக்கோம். பங்குனி உத்தரத்துக்காக சபரிமலை சன்னிதானத்தில் வந்து கொடியேறி இருக்காங்க, ஏற்றிருக்காங்க. அதாவது கடந்த இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பங்குனி உத்திரம் சபரிமலை சன்னிதானத்தில் நடைபெறுது. அதுக்கு வந்து உற்சவர் மூர்த்தியை வந்து தாங்குவதற்காக சபரிமலை சன்னிதானத்துக்கு ஒரு யானை வந்து வரவழைக்கப்பட்டிருக்கு. இந்த தெரியுது பார்த்தீங்களா, இதான் அந்த யானை. இந்த யானை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணிகண்டன். இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொல்லம் மாவட்டம், கேரளாவில் இருக்கக்கூடிய கொல்லம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளிநல்லூர்ன்ற ஊர்லேருந்து வரவழைக்கப்பட்டிருக்கு. இந்த யானை பார்த்தீங்கன்னா ஆண் யானை மணிகண்டன். அதாவது சபரிமலை சன்னிதானத்துக்கு வரக்கூடிய பக்தர்களும் இருமுடியோடு தான் வருவாங்க. அதே மாதிரி இந்த யானையும் இருமுடி கட்டி தான் சன்னிதானத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த யானை, இந்த யானை பேர் வந்து மணிகண்டன். இந்த யானை இருமுடி கட்டி தான் வந்திருக்கு. இந்த யானை வந்து இந்த மாதம் மார்ச் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி சபரிமலை சன்னிதானத்திலிருந்து பம்பா வரைக்கும் உற்சவமூர்த்தியாக வந்து பங்குனி ஆராட்டுக்காக எடுத்துகிட்டு வரக்கூடிய யானை இதுதான். நல்லா பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு சபரிமலையை பற்றி நல்லா தெரியும். அதாவது வருடத்தில் உள்ள முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களுமே சபரிமலை சன்னிதானம் திறந்திருக்காது. மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜை நாட்களில் தொடர்ந்து திறந்திருக்கும். அதுபோக ஒவ்வொரு மாதத்துலேயும் ஐந்து நாட்கள் வந்து சபரிமலை சன்னிதானம் திறந்திருக்கும். அங்கே திருவிழான்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் திருவிழா பத்து நாள் நடக்குங்க. ஐயப்பனுக்கு ஆராட்டு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது என்ன விஷயம் தெரியும்னா, சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்களுக்கு இருமுடி அவசியன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் யானைக்கும் இருமுடி அவசியன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க யானை பேர் வெள்ளி நல்லூர் மணிகண்டன். அதாவது கேரளா மாநிலம் கொல்லத்தில் இருக்கக்கூடிய வெள்ளிநல்லூர்ன்ற ஊரில் இருந்து ஒரு யானை வந்து, அந்த யானை பேர் தான் மணிகண்டன். அந்த யானைக்கு இருமுடி கட்டி சபரிமலை சன்னிதானத்தில் பங்குனி ஆராட்டுக்காக கொடியேற்றத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. பங்குனி ஆராட்டு அதாவது இந்த மாதம் மார்ச் மாதம் இருபத்தைந்தாம் தேதி திங்கக்கிழமை காலையில் வந்து பம்பா நதியில் நடக்கும். அதாவது சன்னிதானத்திலிருந்து ஐயப்பனுடைய உற்சவர் சிலையை பம்பா நதி வரைக்கும் தூக்கிட்டு வரக்கூடிய அந்த யானை தான் இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெள்ளிநல்லூர் மணிகண்டன். அந்த யானை இருமுடி கட்டி தான் சபரிமலை சன்னிதானத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூர் தேவசம் போர்டுக்கு சொந்தமான இடம் சன்னிதானத்தில். அங்கே தான் அந்த யானையை கட்டி வச்சு.